நீளாதுங்கஸ்தனகிரிதடி சுப்தமுத்போத்ய கிருஷ்ணம் பாராத்யம் ஸ்ரீயம் ஸ்ருதி சதசிரசித்யமத்யாபயந்தி சோசிஷ்டாயாம் சிரஜினிகடதம் யாபலாகிருத்ய புங்தே கோதாதசை நம இதமிதம் பூய ஏவாஸ்து பூயகா. அன்னவயல் புதுவையாண்டாளரங்கற்கு பன்னு திருப்பாவை பல்பதியம் இன்னிசையால் பாடிக் கொடுத்தாள் நற்பாமாலை பூமாலை சூடி கொடுத்தாளே சொல்லு. சூடிக் கொடுத்த சுடற்கொடியே தொல்பாவை பாடி அருளவல்ல பல்வளையாய் நாடினி வெங்கடவர்க்கு என்னை விதி என்ற இம்மாற்றம் நாம் கடவா வண்ணமே நல்கு. ஆண்டாள் திருவடிகளே சரணம். அன்பு நேயர்கள் எல்லோருக்கும் என்னுடைய வணக்கங்களை தெரிவித்துக் கொள்ளுகின்றேன். தனுர் மாதம் பிறந்து விட்டது, மார்கழி மாதம் பிறந்து விட்டது. இந்த பனிக்காலத்திலே விடியல் நேரத்திலே எங்கே பார்த்தாலும் நமக்கு அந்த கண்ணனுடைய கானங்கள், ஆண்டாள் பாடிய திருப்பாவை காது நிறைய ஒலித்து கொண்டே இருக்கக்கூடிய அற்புதமான ஒரு மாதம் இந்த மாதம். இந்த மாதத்துக்கு என்ன பேர் தெரியுமா? இந்த மாதத்துக்கு தனுர் மாதம்னு சாஸ்திரத்துல சொல்றாங்க, மார்கழி மாதம் அப்படின்னுட்டு சொல்றாங்க. ஆனா வைணவர்களுக்கு இந்த மாதத்துக்கு திருப்பாவை மாதம்னுட்டு பேர். ஆண்டாள் ரெண்டு பிரபந்தத்தை பாடினா, ஒன்று திருப்பாவை, இன்னொன்று நாச்சியார் திருமொழி. இது ரெண்டுமே பார்த்தீங்கன்னா அந்தந்த மாதத்தின் பெயரோடு ஆரம்பிக்கும். இந்த சிறப்பு வேறு பிரபந்தங்களுக்கு கிடையாது. இப்போ திருப்பாவை மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாள் அப்படின்ட்டு ஆரம்பிக்குது. அடுத்து நாச்சியார் திருமொழி தையொரு திங்களும் தரை விளக்குன்னுட்டு தை மாத பெயரோடு ஆரம்பிக்கிறது. வேற எந்த பிரபந்தத்துக்காவது இந்த சிறப்பு இருக்கா தமிழ்ல? கிடையாது. இந்த ஆண்டாளுடைய பிரபந்தத்துக்கு சங்கத்தமிழ் மாலைன்னு பேரு. நம்ம கொண்டு போய் இறைவனோட சங்கமிக்க வைக்கக்கூடிய ஒரு தமிழ் மாலை அப்படின்னுட்டு அழகா சொல்லுவாங்க. இதுல அழகான பாட்டு முதல் பாட்டு. இந்த பாட்டு பாடுறதுக்கு கொடுத்து வச்சிருக்கணும். இதுல ஒரே ஒரு நாமாவை சொல்றா. அந்த நாமா இறைவனுடைய அந்த திருப்பெயரை சொல்லிவிட்டால் இறைவன் ஓடோடி வருவான். அந்த ஒரு விஷயத்தை சொல்லக்கூடிய பாட்டு தான் இந்த பாட்டு. இந்த பாட்டு மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் நீராடப் போதுவீர் போதுமினோ நேரிழையீர் சீர்மல்குமாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் ஊர்வேல் கொடுந்தொழிலன் நந்தகோபன் குமரன் ஏரார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம் கார்மேனி செங்கண் கதிர் மதியம் போல் முகத்தான் நாராயணனே நமக்கே பறை தருவான் பாரோர் புகழ படிந்தேலோரம்பாவாய். இதுல உயிர் சொல் அப்படின்னு சொன்னா நாராயணனே நமக்கே. இதுல ஏகாரம் இருக்குது இல்லையா? இதுதான் இதுல இருக்கக்கூடிய உயிர் சொல். திருப்பாவையில இந்த இடத்த பிடிச்சிக்கிட்டா போறோம், பாக்கியெல்லாம் வந்துடும். நாராயணனே என்ன அவனை விட்டா நமக்கு வேற கதி கிடையாது. ஆழ்வார் சொல்றாரு இல்லையா, நான் இன்றி நீ இல்லை, நீ இன்றி நான் இல்லை. ஜீவாத்மா பரமாத்மா ரெண்டும் ஒண்ணுக்கு ஒண்ணு டிபெண்டா இருக்கு. பரமாத்மா சரீரமாக வைத்துக் கொண்டிருக்கிறார் இல்லையா அத்தனை உலகங்களையும். அதனால்தான் நாராயணன் என்று பேர் அதிலேயே வந்துருது. நார பிளஸ் அயனம் வந்துருது இல்லையா? இது மார்கழி திங்கள், மார்கழி மாதம், காத்திருந்த மாதம். ஆண்டாள் கண்ணன் காத்திருந்தான். மாசானாம் மார்கழி சீர்ஷம் அப்படின்னு சொல்றோம். சீர்ஷம் என்ன தலை, மார்க்கம் என்ன வழி. அடுத்து உத்தராயணம் பிறக்க போகுது. இது இந்த மார்கழி மாதத்துல தானே கீதையை சொன்னா, சர்வதர்மான் பரித்தேச்ச மாம் ஏகம் சரணம் பிரஜன்ட்டு சொன்னா இல்லையா? அப்படிப்பட்ட மார்கழி மாதம், மாதங்களிலே தலை சிறந்த மாதம் மாசானாம் அப்படின்னுட்டு யார் சொல்றது? கீதையில கண்ணனே சொல்றான், மாதங்களிலே நான் மார்கழியாக இருக்கிறேன். ஒரு தலையாய வழி. ஏன்னா திருப்பாவையை பிடிச்சுக்கிட்டா எல்லாத்தையும் பிடிச்ச மாதிரி வேதமனைத்துக்கும் வித்து இல்லையா? அந்த திருப்பாவை இறைவனை காட்டி கொடுத்த மாதம் அப்படிங்கிறதால இது தலையாய மாதம், திருப்பாவை மாதம், மார்கழி மாதம், தனுர் மாதம். அந்த மார்கழி திங்கள் ஒரு பெரிய விசேஷம் பாருங்க. இதை தவிர மார்கழி மாதம் திங்கக்கிழமையே ஆரம்பிக்குது. அப்போ அந்த வார்த்தைக்கு நமக்கு ரொம்ப பொதுவா அமைஞ்சிடுச்சு பாருங்க. மார்கழி திங்கள், இன்னைக்கு மார்கழி திங்கள் இல்லையா? மார்கழி மாதம் திங்கக்கிழமை இல்லையா? மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால். மதி மதி என்ன அறிவுன்னு அர்த்தம், மதி என்ன சந்திரன் அர்த்தம். சந்திரன் பூர்ணமாக வானத்திலே பிரவேசிக்கக்கூடிய ஒரு நாள் பௌர்ணமி நாள், நிறைமதி நாள்னு அர்த்தம். நிறைமதி என்ன நிறைந்த அறிவு, ஞானம் நிறைந்த நாள். பகவான் யாருன்னு தெரிஞ்சுக்கிட்டு காட்டி கொடுத்தா இல்லையா ஆண்டாளு? அதனால மதி நிறைந்த நன்னாளால். நன்னாள் என்று சொன்னாலே நல்ல காரியத்தை செய்யற நாளெல்லாம் நல்ல நாள் தான். ஒரு விஷயம் வச்சுக்கிங்க, நல்ல காரியம் என்னைக்கு செஞ்சாலும் நல்ல நாள் தான். அதனால மார்கழி திங்கள் மதி நிறைந்த நன்னாளால் எப்படின்னு சொன்னா சேராதவர்களையும் சேர்த்து ஜீவாத்மா பரமாத்மா ஐக்கியத்துக்கு வழிகாட்டுகின்ற நாள் இல்லையா? கிருஷ்ண பக்தி பிறந்த நாள் நன்னாள். அதுக்கு எல்லாரையும் கூப்பிடுறா, அதுதான் அர்த்தம். ஏதாவது நம்முடைய நான் மட்டும் சாப்பிட்டா பத்தாது, எல்லாரும் சாப்பிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய ஆண்டாளுடைய பெருங்கருணை தலையெடுத்த மாதம். நீராட பொதுவீர் பொதுமீனோ நேரிழையீர், நேரிழையீர்னு அர்த்தம் அழகான ஆபரணங்களை உடையவர்களே அர்த்தம். என்ன ஆபரணங்கள் அவங்க அணிஞ்சிருந்தாங்க? ஒரு 50 பவுன் நகையா போட்டிருந்தாங்க? கிடையாது. கிருஷ்ண பக்தி என்கிற அந்த ஆபரணங்கள், அதுதான் அழகு. நேரழகீர் சீர்மல்கும் ஆய்ப்பாடி, எப்பேற்பட்ட ஆய்ப்பாடி! அந்த இடத்துல எல்லாம் கண்ணன் பிறந்திருக்கிறான். என்ன சாதாரணமான இடமா இது? இத்தனை இடம் இருக்கும்போது இந்த இடத்துல வந்து பிறந்தான் என்று சொன்னால் சீர்மல்கும், அத்தனை சீர்கும், மல்கும் என பெருகும் என்று அர்த்தம். சீர்மல்கும் ஆய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள், கண்ணன் பிறந்த குலத்திலே பிறந்தவர்களே, கண்ணன் பிறந்த இடத்திலே பிறந்தவர்களே, கண்ணன் பிறந்த காலத்திலே பிறந்தவர்களே. ஆண்டாள் வயிறு பிடிக்கிறா இல்லையா? ஐயோ கண்ணனை பார்க்கலாம், இந்த ஆயர்கள் பார்த்தார்களே, நான் பார்க்க முடியவில்லையே. ஒரு வில்லென்று அவதி பெற்றுலேன்.
அந்த சீதையினுடைய காலத்துல இருந்தா ஒரு வில்லா இருந்தா ராமனை பார்த்து இருந்திருக்கலாம். அந்த வில்லை முறித்து சீதையை மணம் செய்து கொண்டான். அல்லது எருது என்று அவதி பெற்றிலேன், அந்த எருதா பிறந்திருந்தா அதை அடக்கி நப்பின்னையை கரம் பிடித்தான். அப்படி ரெண்டாவும் இல்லையே, அந்த காலாந்திரத்துல நான் இல்லையே. அந்த காலாந்தரத்திலே இருந்தவர்கள் அல்லவா கிருஷ்ண சாட்சாத்காரம் பெற்றார்கள், கிருஷ்ணனுடைய தரிசனம் பெற்றார்கள். நான் இல்லையே அப்படிங்கிறான். அதனால நீராட பொதுவீர் பொதுமீனோ நேரிடையே சீர்மல்கு வாய்ப்பாடி செல்வச் சிறுமீர்கள் கூர்வேல் குடம் தொழிலன் நந்தகோபன் குமரன். அந்த கண்ணனுக்கு பிறக்கும் போதே ஆபத்தான். பிறக்கும் போதே பால் கொடுக்க வந்தவ அந்த உயிரை எடுக்க வந்தா இல்லையா பூதனை. அதனால பிறக்கும் போதே ஆபத்துக்களை சம்பாதித்து பிறந்தவன் என்றதை வளர்த்த அந்த நந்தகோபன், ஐயோ இந்த குழந்தைக்கு ஏதாவது வந்துடுமே அப்படின்னுட்டு அது மாதிரி சாது அவன். சாது என்னன்னா பசும்புல் மிதிப்பதற்கு கூட அச்சப்படுபவன் அர்த்தம். ஐயோ அது அங்க ஏதாவது இருந்தா சரியா போயிடுமே, இந்த புல்லெல்லாம் வீணா போயிடுமே, நம்ம கால் பட்டு போயிடுமே அப்படின்னு நினை பசும்புல் மிதிக்கவும் தயங்குகின்ற அந்த நந்தகோபன் கூர்வேல் கொடுந்தொழிலன் ஆனான் கண்ணனுக்காக. ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். ஏறார்ந்த கண்ணி அழகான கண்ணு, ஏறனா அழகுன்னுட்டார். கண்ணனை பார்த்து ஒரு நல்ல விஷயத்தை பார்த்தா கண்ணு நல்லா இருக்குங்க. இதுதான் பார்க்கணும். கண்ணு எப்ப நல்லா இருக்கும், காது எப்ப நல்லா இருக்கும்? நல்ல விஷயத்தை கேட்டா காது நல்லா இருக்கும், நல்ல விஷயத்தை பார்த்தா கண்ணு நல்லா இருக்கும், நல்ல விஷயத்தை சாப்பிட்டா பிரசாதத்தை சாப்பிட்டா வாய் நல்லா இருக்கும், நல்ல விஷயத்தை பேசுனா பேச்சு நல்லா இருக்கும். அதனால இது ஏறார்ந்த கண்ணி யசோதை இளம் சிங்கம். அம்மா கிட்ட ரொம்ப சிங்கம், சிங்க குருகுங்கிறான். கார்மேனி செங்கண் கதிர்மதியம் போல் முகத்தான். கார்மேனி செங்கணம் அப்படியே சிவந்த கண்களை உடையவன் அப்படின்னுட்டு ரொம்ப அழகா சொல்றான். அரவிந்த லோச்சனன்னுட்டு பெருமாளுக்கு பேர். அதனால கார்மேனி செங்கண் கருத்த மேனி, செங்கண் சிவந்த கண்கள், கதிர்மதியம் போல் முகத்தான். ஒரு பக்கம் கதிர், ஒரு பக்கம் மதியம். மதியம்னா சந்திரன், கதிரனா சூரியன். யாருக்கு சூரியனா இருக்கிறான், யாருக்கு சந்திரனா இருக்கிறான்? அனாஸ்ரிதர்கள் எம்பெருமானை எல்லாம் யாரெல்லாம் ஆசிரயிக்கவில்லையோ, எதிரம்பு கோக்கிறார்களோ, பாகவத விரோதிகளாக இருக்கிறார்களோ அவர்களுக்கெல்லாம் சுட்டெரிக்கிறானா சூரியனை போல. ஆனா ஆசிரிதர்களுக்கு வந்து பணிந்தவர்களுக்கு எல்லா கஷ்டங்களையும் தான் ஏற்றுக் கொள்ளுகின்றானா, குளிர்ந்த நிலையில இருக்கிறான். கதிர்மதியம் போல் முகத்தான். யாரவன்? நாராயணனே நமக்கே. நமக்கேனா அப்படி அவனை யாரெல்லாம் வழிபடுகின்றார்களோ, யாரெல்லாம் சரணடைகிறார்களோ அவர்களுக்கு அவன் என்ன பண்ணுவான்? பறை தருவான். நமக்கு எல்லா விஷயங்களையும் தருவான். பறை என்ன கைங்கரியம், பறை என்ன செல்வம், பறை என்ன கருவி, எப்படி வேணாலும் வச்சுக்கலாம். ஒரு விஷயத்தை செய்யும் போது பார்த்தோம்னா யாரும் ஒத்துக்க மாட்டாங்க. ஆனால் அது வெற்றிகரமாகிவிட்டால் எனக்கு அப்பயே தெரியும் சக்சஸ் ஆயிடுவான்ட்டு சொல்லுவார் இல்லையா? அப்படி கிருஷ்ண பக்தியினாலே மிகப்பெரிய செல்வத்தை பெற்ற இவர்களை இந்த ஊர்க்காரர்கள் எல்லாம் மெச்சுகிறார்களாம். அப்படிப்பட்ட ஒரு நோன்பு இது. அந்த நோன்பு அதாவது கீதையில 700 ஸ்லோகங்கள்ல சொன்ன விஷயத்த ஒரு பாட்டுல சொல்லிடுறான். அதுலதான் அந்த உயிர் சொல் நாராயணனே நமக்கே பறை தருவான். இந்த பாட்டை சொன்னா அந்த பெருமாள் ஓடோடி வருவார்.